அப்பனே ஞான பண்டிதா உன்னை நம்பித்தான் கடையை திறக்கிறேன் இன்னைக்கு ஓஹோன்னு வியாபாரம் நடக்கணும் அப்பா ஏண்டா இது நியாயமா கடையை திறக்கும் போது பட்டைய நாமத்து போட்டு வந்து நிக்கிறிய இந்த கடை விளங்குறதா போடா அம்மா பிச்சு கூட பிச்சு வாடுவா வாய் தெரிச்சு கலப்புறானுங்க இதான் எனக்கு பிடிக்காதுங்கிறது சந்தைக்கு வேற போகணும் இந்த மண்டையின் வேற காணும் பத்து பைசாவுக்கு போயிட்டு தாங்க ஆமா பத்தாயிரம் ரூபாய் வியாபாரம் பண்றா

நீங்க மளிகை கடைக்கு வேலைக்கு வர்றீங்க என்ன கலெக்ட் சுத்தியம் பாக்கறீங்கன்னு நினைச்சீங்களேன் அது வந்துன என்ன வந்துனே நோந்துன்னு இன்னைக்கு சந்தைக்கு போகணும்னு தெரியுமிலாமா அப்புறம் என்ன லேட்டா வரேன் நீங்க தான வழக்கம் போவீங்க என்ன நாங்க தான நோக்க தான கூட கூட பேசியிருக்கேன் ஆ பணம் கம்மியா இருக்கே பொண்ணாதான் சந்தைக்கு போகணும் ஒரு ஐந்நூறு ரூபாய் பணம் கை மாற்றா குடு சரி என்கிட்ட ஏஜ் ஐநூறுபா அதானே உன் போய் நான் கேட்டேன் பாரு நீ என்னைக்கு கை மாற்று குடுத்துருக்குற நீ கை மாத்த விவகாரமே வேறையாச்சு வாத்தியாரு போறாரு கவர்மெண்ட் சம்பளக்காரரு அவர்கிட்ட கேக்கல ஏற்கனவே நம்ம கை மாத்த ஐநூறு கிட்ட வாங்கி இருக்கல வாத்தியா வெத்தலை விடுங்க ஏதாவது ஒரு பெரிய மனசுல கூப்பிடும் போதா நான் வெத்தல விடுங்க எட்ட நாள் விடுமீங்க உங்க இம்ச பெரிய இம்சாத்தியா அறிவிக்கட்ட நாய ஒரு பெரிய மனுஷனை கைதட்டி போடா

கொஞ்சம் கொஞ்சம் <laughs> <laughs> <laughs>

நாளைக்கு <caval67> <zip Criminal>

ஜோதி ஜோதே மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமே உனக்கு தானே மாசி மாசம் பொண்ணு மாமே உனக்கு தானே என்னங்க கூட்டிங்க உங்க வீட்டுல இருக்கிற டெல்லி எவ்வளவு எறும்பால் நான் போய் சொல்லிட்டு வந்து எவ்வளவு நாளைக்கு தான் இந்த ஆளு நம்ம திட்டு வாங்குறது இனிமே நம்ம திட்டு வாங்க கூடாது இதே ரூபாய வச்சு நம்ம முதலாளி ஆயித்தா உம் வீட்டுல ஒக்கா ஒன்று இருந்தது எப்படி இருக்குங்க கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு ஆகி போச்சா சரி போ சரிப்போயோ ஆயோ

இந்த வாரம் அவனா காசு இல்லைன்னு காட்சி மாறிட்டா தம்பி அட்டாஸ் இன்னைக்கு ராத்திரி என்ன குழம்பு வைக்கட்டும் குடல் குழம்பு வைக்கட்டுமா இல்ல ஈரல் வறுத்து வைக்கட்டுமா இல்ல தலைக்கரி வைக்கட்டுமா தலை வைங்க சரிங்க தலைக்கறி குழம்பா மகளை எப்படி நீ கொல்லப்புறம் வரத்தான் போற ஒரே அடி ஓன் தலை எடுத்து நான் குழம்பு வச்சிடுறேன் ஒவ்வொரு வீட்லயும் மச்சனாலதான் பிரச்சனை ஆகும்

எங்க போனாலும் நான் விட மாட்டேன்டா மகனஞ்சு போனாலும் விட மாட்டேன் இந்த பக்கம் வந்த உறிச்சு உப்பு கண்ண போட்டுருவேன்